அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பள்ளி பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள பொருள் உணர்திறன் தொடர்புடைய சில வினாக்களை பார்க்கலாம். பொருள் உணர்திறன் குறித்த பார்ட் ஒன் வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நேரடியாக வினாக்களுக்கு போகலாம். வினாக்கள். முதல் வினா, விபத்துக்களை எவ்வாறு தவிர்க்கலாம்? இரண்டாவது வினா, கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? மூன்றாவது வினா, சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? நான்காவது வினா, மலைச்சாலைகளில் பின்பற்ற வேண்டிய விதிமுறை யாது? இப்போது பத்திக்கு போகலாம். நீங்கள் வினாவை வந்து நல்லா படித்து புரிந்து கொண்டு அதன் பிறகு வந்து பத்தியை படித்து விடை எழுத, இந்த வினாவிற்கு ஏற்றவாறு விடை எழுத வேண்டும். சரி, சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துக்களை தவிர்க்கலாம். இப்போ இந்த முதல் பத்தியிலேயே உங்களுக்கு வந்து ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. என்ன வினா அப்படின்னா, விபத்துக்களை எவ்வாறு தவிர்க்கலாம். இப்போ இந்த வினாவிற்கு விடை எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துக்களை தவிர்க்கலாம். இது முதல் வினாவிற்கான விடை. தொடர்ந்து பற்றி படிக்கலாம். ஓட்டுநர் வாகனத்தை சாலையின் இடப்புறத்தில் செலுத்துவதுடன் எதிரே வரும் வாகனத்திற்கு வலப்புறமாக கடந்து செல்ல போதிய இடம் விட வேண்டும். இந்த பத்தியில் எந்த வினாவிற்கும் விடை இல்லை. அடுத்து, சந்திப்பு சாலைகள், பயணிகள் கடக்கும் இடங்கள், திரும்பும் இடங்கள் ஆகியவற்றை நெருங்கும் போது வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும். அவ்விடங்களில் இருப்பவர்களுக்கு எவ்வித ஆபத்தும் நேராது என்று உறுதி செய்த பிறகே கடந்து செல்ல வேண்டும். இந்த பத்திலையும் நமக்கு எந்த வினாவிற்கான விடையும் இல்லை. அடுத்து, சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இந்த பத்தியில் ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. அந்த வினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? இப்போ இந்த வினாவிற்கான விடையை எப்படி எழுதலாம்? மூன்றாவது வினாவிற்கான விடை, சாலை சந்திப்புகளில் நுழையும் பொழுது அந்த சந்திப்பில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் தர வேண்டும். தொடர்ந்து பற்றி படிக்கலாம். தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அவை தடையின்றி செல்வதற்கு கண்டிப்பாக வழிவிட வேண்டும். இப்போ இந்த விட பத்தியிலையும் ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. அது என்ன வினா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? இப்போ இந்த வினாவிற்கான விடை பாருங்க.
கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துக்குங்க. அதன் கீழே வந்து தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளித்து அவை தடையின்றி செல்லும் வகையில் கண்டிப்பாக வழிவிட வேண்டும். சரிங்களா? அடுத்து எல்லா ஓட்டுநர்களும் தேவையான இடங்களில் கை சைகை அல்லது வாகன எச்சரிக்கை விளக்குகளை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். இந்த பத்தியில் எந்த ஒரு வினாவிற்கான விடையும் இல்லை. அடுத்து மலைச்சாலைகள், மிகவும் சரிவான சாலைகள் ஆகியவற்றில் கீழ்நோக்கி செல்லும் வாகனங்கள் மேல் நோக்கி வரும் வாகனங்கள் பாதுகாப்பாக கடந்து செல்ல முன்னுரிமை தர வேண்டும். இந்த பத்தியில் வந்து ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. அது என்ன வினா பார்த்தோம்னா, மலைச்சாலைகளில் பின்பற்ற வேண்டிய விதிமுறை யாது? இப்போ இந்த வினாவிற்கான விடை பாருங்க. மலைச்சாலைகளில் பின்பற்ற வேண்டிய விதிமுறை அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துக்குங்க. அதன் கீழே வந்து மலைச்சாலைகளில் கீழ்நோக்கி வரும் வாகனங்களானது மேல் நோக்கி செல்லும் வாகனங்களுக்கு அவை பாதுகாப்பாக கடந்து செல்லும் வகையில் முன்னுரிமை தர வேண்டும் என்ற விதிமுறையை பின்பற்ற வேண்டும். இது வந்து நான்காவது வினாவிற்கான விடை. சரி, இப்போது நாம் நான்கு வினாக்களுக்கும் விடை எழுதியாச்சு. அடுத்து நான் ஒரு பத்தி கொடுத்து அந்த பத்தியின் கீழே சில வினாக்கள் கேட்டிருக்கேன். அதற்கு விடை எப்படி எழுதலாம் என்பதை பார்ப்போம். சரி, இதுதான் இந்த பத்தி. இந்த பத்தி தொடர்பாக ஒரு ஐந்து வினாக்கள் நான் எடுத்திருக்கேன். அந்த ஐந்து வினாக்களுக்கு இந்த பத்தியிலிருந்து எப்படி விடை எழுதலாம் என்பதை பார்ப்போம். முதல்ல வினாக்களை பார்க்கலாம். முதல் வினா, பல பட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார்? இரண்டாவது வினா, பரணி இலக்கியம் குறிப்பு வரைக. மூன்றாவது வினா, கலிங்கத்து பரணியை இயற்றிய ஜெயங்கொண்டார் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? நான்காவது வினா, தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? ஐந்தாவது வினா, ஜெயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார் என்று ஒரு ஐந்து வினாக்கள் கேட்டிருக்கேன். இந்த ஐந்து வினாக்களுக்கு நம்ம அந்த பத்தியிலிருந்து விடை எழுத வேண்டும். சரியா? இப்போ நம்ம வந்து நேரடியாக பத்திக்கு போயிடலாம். முதல் பத்தி பாருங்க. ஜெயங்கொண்டார் தீபங்குடி என்னும் ஊரினைச் சேர்ந்தவர் என்பர். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பல பட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். இந்த இதில் பார்க்கும் பொழுது முதல் வரியில பாருங்க, ஒரு கேள்விக்கான பதில் இருக்கு. என்ன அப்படின்னா, ஜெயங்கொண்டார் தீபங்குடி என்னும் ஊரினைச் சேர்ந்தவர். இப்போ இந்த விடைக்கான கேள்வி என்ன பாருங்க, கலிங்கத்து பரணியை இயற்றிய ஜெயங்கொண்டார் எந்த ஊரை சேர்ந்தவர்? இப்போ இந்த கேள்விக்கான பதில் வந்து எப்படி எழுதலாம் பார்த்தோம் அப்படின்னா, மூன்றாவது கேள்வி அது, கலிங்கத்து பரணியை இயற்றிய ஜெயங்கொண்டார் தீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர். எந்த ஊர்? தீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர். இதான் வந்து அந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? அடுத்து இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். இப்போது இந்த வரியிலையும் ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த ஐந்தாவது வினா இருக்கு பாருங்க. ஜெயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார்? அப்போது இந்த வினாவிற்கான விடை பாருங்க. ஜெயங்கொண்டார் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார். அடுத்த வரியை பாருங்க. இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பல பட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். இந்த வரியிலையும் ஒரு வினா வந்து வினாவிற்கான விடை வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, பலபட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார்? இப்போ இந்த வினாவிற்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா முதல் விடையாக இருக்கு பாருங்க. பலபட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்துள்ளார். எப்படி? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்துள்ளார். அடுத்து பத்தியை தொடர்ந்து படிக்கலாம். கலிங்கத்து பரணி தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றான பரணி வகை பரணி வகையைச் சார்ந்த நூல். தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி இந்நூலே ஆகும். இது முதலாம் குலோத்துங்க சோழன், அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பேசுகிறது. இந்நூலை தெய்வப்பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இப்போது இந்த வரியில வந்து ஒரு வினாவிற்கான விடை இருக்குது. அது என்ன அப்படின்னா, தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? இப்போ இந்த வினாவிற்கான விடை பாருங்க. தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர் ஆவார். அடுத்து பத்தியை தொடர்ந்து படிங்க. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பெற்றது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகள் கொண்டது. அதில் எந்த வினாவிற்கான விடையும் இல்லை. அடுத்து போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணியாகும். இப்போ நமக்கு மீதம் வந்து ஒரே ஒரு வினா தான் இருக்குது. அந்த வினா தான் பரணி இலக்கியம் குறிப்பு தருன்னு சொல்லி கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கேள்வி. அதுக்கு விடை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணியாகும். இது தொண்ணூற்றாறு சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகும். இந்த மாதிரி நம்ம வந்து விடை எழுந்து எழுத வேண்டும். சரியா? இப்போ நாம் ஐந்து வினாக்களுக்கும் விடை எழுதியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வு எழுதப் போகிற உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வில் பொருள் உணர்திறன் பகுதியில் முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் தாள் ரெண்டில் பெஸ்ட்டாக பண்ணாலும் இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வில் நாற்பது மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே உங்களுடைய தாள் இரண்டு மதிப்பீடு செய்யப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பயிற்சி செய்து பார்ப்பதற்கு மாதிரி வினாக்கள் பார்ட் த்ரீ வீடியோவில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து பயிற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ குறித்த நிறை குறைகளை கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை பெஸ்ட்டாக உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.